நம்ம திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்று இந்த ஐந்தாண்டு காலத்தில் நாலு வருஷத்தை முடிச்சாச்சு. ஐந்தாம் ஆண்டு தொடங்க போகுது இன்னும் ரெண்டு நாளில். இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக்க விரும்புகிறது, என்னை நம்பி வாக்களிச்சிருக்கக்கூடிய உண்மையான நிலையிலிருந்து நாங்கள் பணியாற்றி தொடர்ந்து சேவை செய்ய, சாதனைகளை படைக்க நாங்கள் காத்திருக்கிறோம். தமிழ்நாட்டை எங்கள் எல்லோருடைய ஆதரவோடு வளர்த்தெடுத்திருக்கேன்னு நான் நெஞ்சு நிமிர்த்தி சொல்ல முடியும். இந்த உழைப்பை நான் தொடர்ந்து கொடுப்பேன். இங்கே கூடியிருக்கக்கூடிய உங்களுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் மீண்டும் சொல்கிறேன், இது என்னுடைய அரசு அல்ல, இது உங்களுடைய அரசு. உங்களுடைய நலனுக்காக நீங்க உருவாக்கின திராவிட மாடல் அரசு. இந்த அரசுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் வணிக பெருமக்களாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களும் தொடர்ந்து ஆதரவளிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.